பள்ளிக்கூடத்தில் ஏன் சேர்க்கிறோம்? அறிவு வர்றதுக்கு மட்டுமல்ல, அறிமுகமே இல்லாத ஒரு 1000 பேர் கூட்டத்தில் கொண்டு தன்னந்தனியாக நம்ம பிள்ளையை விட்டுறோமே, ஏன்? ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க சார். அதான் ஆரம்பமே. முன்னேற்றத்தின் முதல் படியே ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி செட் ஆகி அதுக்கப்புறம் தான் படிப்பே. இன்னொன்று, ஒரு ஆணுக்கு தோள் கொடுக்க தோழனும் பெண்ணுக்கு தோள் சாய தோழியும் கிடைத்தால் அவர்களும் அப்பா அம்மா மாதிரி தான். இன்னைக்கு உலக புகழ் பெற்ற முன்னேற்றம் மிக்க நிறுவனங்கள் எல்லாம் ஏன் வளர்ந்தது? இதெல்லாம் யார் தொடங்குனாங்க? நண்பர்கள் தொடங்கின நிறுவனங்கள். எல்லா நண்பர்களுடைய முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னொன்னு தெரிஞ்சுக்குங்க, ஏன் ஜெயிக்கிறாங்க நண்பர்கள்? ரொம்ப சிம்பிள். ஒரு டம்ளர்ல பாதி தண்ணி இருக்கு, ரெண்டு விதமா பார்க்கலாம். பாதி காலியா இருக்குன்னு பார்க்கலாம். உறவினர்கள் அப்படிதான் பார்ப்பாங்க. ஒரு இளைஞனை பார்க்கும்போது அவன் எதுலெல்லாம் சரியில்லையோ அதை குறை சொல்லுவாங்க. நண்பன் அரை டம்ளர் நிரம்பி இருக்கக்கூடியதை பார்த்து பாதி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷமா பாராட்டுவான், தட்டி கொடுப்பான். சார், ஒரு கிறுக்குல கூட சிறப்பை பார்க்கக்கூடிய மந்திரவாதி நண்பன் மட்டும்தான். மருந்தாக நண்பர்கள் இருப்பதால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது என்பது உக்காந்துருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆதாயம் பார்ப்பது உறவு, எதையும் பார்க்காதது நட்பு. நண்பனா இருப்பதற்கு தகுதி பார்ப்பவன் நண்பனா இருப்பதற்கு தகுதி இல்லாதவன். நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு செல்வந்தர் எட்மண்ட் ஹிலாரி, நேபாளத்தை சேர்ந்த ஒரு சாதாரண ஏழை டென்சிங், ரெண்டு பேரும் ஒரு லட்சியத்துக்காக நண்பர்களாகிறாங்க. 29,400 அடி உயரம், -50 டிகிரி சென்டிகிரேட், எலும்பை நொறுக்கக்கூடிய குளிர், எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நட்பு கலந்ததால எட்டி பிடிச்சிடுறாங்க. உலகமே அவங்கள பார்த்து கேட்குது, யார் முதல்ல எவரெஸ்ட்ல கால் வச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர் தான் அவர் சொல்றாரு, அவர் தான் இவர் சொல்றாரு. இந்த மாதிரிப்பட்ட ஒரு தியாக உணர்வை நீங்க நட்புல மட்டும்தான் பார்க்க முடியும். போன வாரம் ஒரு பழைய மாணவனை பார்த்தேன். எப்படிப்பா இருக்கேன் அப்படின்னு. சென்னையில் இருக்கிறேன், வேலை பார்க்குறேன், கல்யாணம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆச்சு, சந்தோஷம். உங்கள் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, அண்ணன் அக்கா எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன். ஒன்றுமே தெரியாது சார், 3 வருஷமாக தொடர்பே இல்லை சார். ஏன்பா என்னாச்சு அப்படின்னு கேட்டால், நான் வேறு ஜாதியில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன் சார், உறவை கம்ப்ளீட்டாக அறுத்து விட்டாங்க சார், கட் பண்ணிட்டாங்க சார், ஓரம் கட்டிட்டாங்க சார் அப்படின்னு வருத்தப்பட்டான். அழுகிற மாதிரி பேசினான். எப்படிடா நீ வாழ்கிற அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட கேட்கும்போது, ஆண்டவன் மாதிரி நண்பர்கள் இருக்காங்க சார்.
நம்ம ஸ்கூல்ல ஸ்டேட் ரேங்க் வரும்போது அப்படியே பெரிய வேலைக்கு போயிட்டாங்கன்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். நம்ம மட்டும் இல்லை, நண்பர்கள் அத்தனை பேரும் சந்தோஷப்படுவாங்க. பொறாமப்பட தெரியாத ஒரு இனம் உண்டு அப்படின்னா அது நட்பு தான். நட்பு ஒரு ஆகாச கங்கை, அதிசய உணர்வு, தானா வரும், தன்னையே தரும், எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காது. 30 வருஷங்களுக்கு முன்னாடி உறவுக்காரங்களால துரத்தி விடப்பட்டவையா நான். என்னுடைய நண்பர்கள் எனக்கு வாழ்வு கொடுத்தாங்க. இந்த மேடையில் நான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய சொத்தையே எனக்கு கொடுக்காம என்னை துரத்தி விட்டாங்க. என்ன செய்ய போகிறோம் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நான் கண் கலங்கி நின்ன போது என்னுடைய நண்பர்கள், வேலூரை சேர்ந்த 4 நண்பர்கள், நாங்கள் இருக்கண்டா, பயப்படாத, உன்னால் முடியும், உங்ககிட்ட திறமை இருக்கு, ஒரு போர்டை மாட்டு, ஒரு டியூஷன் சென்டர் தொடங்கு, நீ வளர்ந்து முன்னுக்கு வருவ அப்படின்னு சொன்னாங்க. அதோடு மட்டும் விடலை, கடனா பணம் கொடுத்தாங்க. அப்படிதாயா இந்த பள்ளிக்கூடம் ஒரு சின்ன டியூஷன் சென்டராக உருவாச்சு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய பள்ளி ஆயிருக்குன்னு சொன்னால் என் நண்பர்களை நான் நினச்சி பார்க்குறேன். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இணைந்திருக்கும் ஒரு உறவு நட்புயா.
ஓ ஆ
ஐயா, வேதம் சொல்லுகிறது, உயிரை கூட தியாகம் செய்ய துணிவது நட்பு. எனவே அதைவிட பெரிய அன்பு இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லுகிறது. ஐயா, அமெரிக்கன் கல்லூரியில் உங்ககிட்ட நாங்கள் பாடம் படித்தோம்.
ஆ
திருக்குறள் நடத்துவீங்க, அதுலேயும் ஏராளமான கதைகள் சொல்லுவீங்க. நட்பு அதிகாரம் நடத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சொந்த கதைகளையே நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஓ, அதையும் வச்சுட்டீங்களா? ஆ
ஐயா, நட்பை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய உதாரணங்கள் இன்றைக்கும் எங்கள் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. மிகச் சிரமமான காலகட்டங்களில் எதிர்பாராத அளவில் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உங்களுக்கு எத்தனை உதவிகள் உங்கள் நண்பர்கள் செஞ்சிருக்கிறாங்கிறத சொல்லி அவங்களுடைய நன்றிக்கு நீங்கள் எப்படி பிரதிபலன் செய்ய போறீங்கன்னு சொல்லி எண்ணி எண்ணி ஆதங்கப்படுவதாக எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க. ஐயா, கேட்ட எங்களுக்கு மறக்கலை, சொன்ன உங்களுக்கு மறந்தா இருக்கும்.
ஆ.
நட்புக்கு பெருமை சேர்க்கிற